அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மார்ச் இருபது முதல் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அவன் அருளால் மட்டுமே பெயர், புகழ் அண்டு லாபம் வரும். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அவன் அருளால் மட்டுமே பெயர், புகழ் அண்டு லாபம் வரும். ஆக பேரு, புகழ், லாபம் வர்றதுக்கு அவன் அருள் வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு ஒன்பதாம் பாவம் வலுக்குது. அதே மாதிரி பாதகாதிபதியும் வலுக்கிறார். அதனால தான் அவன் அருளால் மட்டுமேன்ட்ட. விரையாதிபதியும் வலுக்கிறார். வலுக்கிற மாதிரி அப்படியே ஒரு அஸ்தங்கதம் ஆகிறப்ப ஓவரா பெருமைக்கு காசை செலவு பண்ணுறது, தான் ஒரு பெரிய அப்பாட்டக்காரன்னு நினச்சிட்டு செலவு பண்ணுறது, இப்படிலாம் வரும் இந்த கடகத்துக்கு. இல்லை பாசத்தில் ஏமாறுறது, உணர்ச்சி வசப்பட்டு ஏமாறுவது போல வரும். ஏன்னா அந்த இருபதாம் தேதி இவங்க அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதி நீச்சம். சந்திரனுடைய இயல்பே பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறைங்கிறப்ப அப்படியே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இதில் இருப்பீங்க, ஒன்றுமே நடக்காமையே. இன்னைக்கு என்ன அவ்வளவு ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்குது, அப்படி ஒரு உற்சாகமாக இருக்குது, அப்படியே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது அப்படின்னு தோணும். அதே மாதிரி உல்டாவா இன்னைக்கு என்ன இவ்வளவு டல்லாக இருக்குது, ஒரே குழப்பமாக பயமாக இருக்கே அப்படின்லாம் தோணும். இது அந்த வளர்பிறை தேய்பிறை இது அது மாதிரி பாதிப்பு தான் உங்களுக்கு இருக்கும். அந்த பர்சனாலிட்டி தான் இருக்கும். ஒன்றுமே நடக்காமல் பெருசாக ஆகுங்கிறது, ஒன்றுமே நடக்காமல் பெருசாக சோகப்படுறதெல்லாம் நடக்கும். இப்போ ஒன்பதாம் பாவம் வலுக்கிறதால, எல்லா கோள்களும் மூணாம் இடத்தை பார்க்கறதால கடவுளை வேண்டிட்டு தான் நீங்கள் முயற்சிகள் பண்ணணும். அதனால தான் அவன் அருளால் மட்டுமே அப்படின்ட்டு. ஒன்பதுல அத்தனை கோள்கள் இருக்கப்ப ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணீங்க அப்படின்னா பலிதமாகும். இந்த கடவுள் அருள் இருக்குங்கிறத உணர முடியும். ஏன்னா இப்போ குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறது நல்லது.
அவன் ஒன்பதுக்குரியவன் பதினொன்னுல வேற இருக்கான். அங்கேயும் அந்த அவன் அருள் வேண்டும். ஏன்னா ஒன்பதுக்குரியவன் பதினொன்னுல இருக்கிறப்ப பேராசையான விஷயங்களும் நடக்கும். எப்ப? அவன் அவன்கிட்ட சரண்டர் ஆகிறப்ப, கடவுள்கிட்ட. அப்ப ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்றப்ப தான் அது கிடைக்கும். மற்றபடி சனி பகவான் சரியில்லை. பட் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஒன்பதுக்கு போறார், பரவாயில்லன்னு. அஷ்டம சனியாக இருந்தவர் கொஞ்சம் விலகிறார், அது நல்லது. ஆனா உங்களுக்கு பாதகாதிபதியான சுக்கிரன் உச்ச வீட்டில் இருக்கார். அவரை அவரை ஸ்டடி பண்றது கஷ்டம். அஸ்தங்கதம் ஆகிறப்ப பெரியவங்க, மூத்தவங்க, குடும்பத்துல உள்ள குடும்ப உறுப்பினர்கள் சொல்றத கேட்டு நீங்க செஞ்சுக்கணும். அது இல்லாட்டி பாதகமா போயிடும். பெரியவங்க சொல்றதை கேட்காம செய்யறது, குடும்ப உறுப்பினர்கள் சொல்றதை கேட்காம செய்யறது பெரிய பாதகமா வந்துடும். புகழ் மரியாதை கெடுற மாதிரி ஆயிடும். அதனாலதான் அவன் அருளால் மட்டுமே பேரு புகழ் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதில் ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அவர் உச்ச வீட்டில் இருக்கிறது வக்ரம் பெற்றா அது வந்து நீச்ச பலனை கொடுத்துரும். அது கொஞ்சம் நல்லது, பெரிய பாதகம் வராம லாபமா வரும் உங்க வித்த திறமையை காட்டி. அவரு அஸ்தங்கதமா இருக்கிற வரைக்கும் பெரியவங்க, மூத்தவங்க, குடும்ப உறுப்பினர்கள் அவங்கள்ட்ட பிரச்சனை வேண்டான்னு. அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, உச்ச பலனை கொடுப்பார். அப்ப பெரிய பாதகங்கள் வரும். பேராசையோட செயல்பட்டீங்கன்னா சிக்கல்ல மாட்டுவீங்க. குறிப்பாக எதிர்பாலினர் வகையிலையும் அதிக விழிப்புணர்வு தேவை. அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளவங்க நல்ல ஜப தியானம் பண்ணிக்கங்க. அப்போதான் அவன்கிட்ட சரண்டர் ஆகக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு சமநிலையில் இருந்துட்டு இருப்பீங்க. அண்டு இரண்டு கூடையவனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கான். உச்ச வீட்டுக்கு பக்கத்துல இருக்கார் அந்த சூரியன். பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும் மெடிடேட் பண்ணா, பெரியவங்க சொல்றதை கேட்டா, குடும்ப உறுப்பினர்கள் சொல்றதை கேட்டா. அதை அது மனசுல வச்சுக்கணும். மூணு பன்னிரெண்டு கூடைய அந்த புதன் பார்த்தீங்கன்னா நீச்ச வீட்டில் இருக்கிறது நல்லது. ஆனால் அவர் அஸ்தங்கதமாகறப்ப பெரியவங்க மூத்தவங்க லிங்க் ஆகிடும். அவங்கள கேட்டுட்டு தான் செய்யணும், அவங்கள இணைஞ்சிட்டு தான் செய்யணும், இல்லாட்டி விரயமாகும். அவங்க சொல்கிறத கேட்காம இண்டிவிஜுவலாக நீங்கள், ஏன்னா மூணாம் இடத்ததிபதியாக புதன் வர்றதால இண்டிவிஜுவலாக செஞ்சீங்கன்னா அது நீச்ச வேலை, கெட்ட வேலை, வேஸ்ட்டு வேலையாக போயிடும். கவனம் தேவை. ஆனால் அந்த புதன் பார்த்தீங்கன்னா அஸ்தங்கத நிவர்த்தி ஆகிறது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ சொந்தமாக ஆகணும்னு முயற்சிக்க தோணும். பெரியவங்க சொல்கிறத கேட்க வேணாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு திமிரு வரும். அது விரயத்தை கொடுத்துரும், ஜாக்கிரதை. அது நீச்ச வீட்டில் தானே சார் இருக்குது அப்படின்னாலும் கவனம் தேவை. அண்டு அந்த புதன் வக்ர கதியில இருக்கிறப்ப அது உச்ச பலனை கொடுக்கும். அதனால தான் எச்சரிக்கை தேவைன்ட்டேன். அவர் எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. அப்போ உங்களுக்கே பயம் வரும், அடக்கி வாசிப்பீங்க, முயற்சி பண்ணுறதுல யோசிச்சு செய்வீங்க. ஆனால் பதிமூணு நாலு மேட்ரு ஆஃப் ஒரு நாலு நாலு அஞ்சு நாள் ஆறு நாளுக்குள்ளேயே சுக்கிரன் என்ன ஆயிடுறார், வக்ர நிவர்த்தி ஆகிறார். அவர் உச்ச பலனை கொடுக்குற மாதிரி, பாதகத்தை கொடுக்குற மாதிரி. அப்போ இந்த புதனும் நீச்ச பங்கமாகிறதால ஆ ஊனு முயற்சி பண்ணி ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஏதாவது செஞ்சு விரயங்களை வரவழைச்சிக்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் கடைசி ஒரு ஏழு நாள் பொதுவில் பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட பகச்சிக்காமல் இருந்துட்டா போதும். கடைசி ஒரு வாரம் ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும், பெரிய பாதகங்கள் வராமல். குறிப்பாக சுகம் கருதி கெட்டு போகிறது, அதனால தான் எதிர்பாலினர் வகையில் அப்படின்ட்டுருக்கேன், அது கவனம் வேண்டும். அந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதுல சூரியன் இருக்கிறப்ப தந்தைக்கு ஆகாது, தந்தை போன்று உள்ளவர்கள் அவங்களுக்கெல்லாம் முரண்பாடுகள் பிரச்சனைகள் வரும். அதனால தான் பெரியவங்க மூத்தவங்க அதிகாரிகள் அப்படின்ட்டு. தந்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா கையோட காட்டிக்கணும், இல்லாட்டி தேவையில்லாமல் அவருக்கு சிக்கல் வரும். அவர் ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை இல்லை, இல்லாட்டி உங்களுக்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்தும். அதில் கவனம் தேவை. பெரிய அளவுக்கு இந்த அஷ்டம சனி விலகிறது உண்மையிலேயே இந்த மாதம் நல்லது தாங்க. அதுக்கே நன்றி சொல்லவாவது கடவுள்கிட்ட கடவுள் பக்தி வச்சுக்கங்க. இந்த ஜெப தியானத்தை Astro Mind therapy அன்புள்ளங்கள் பண்ணுங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்களா, ஒன்றும் செய்யாமல் ஒரு டென் மினிட்ஸ் உட்காருங்க. மூச்சை கவனிக்கிறது, பிடிச்ச இஷ்ட தெய்வம் இல்லை பிடிச்ச குரு, ஒரு ரிஷி, அவரை நினச்சிக்கிறது. இப்படிலாம் செஞ்சீங்கன்னா உண்மையிலே நீங்கள் ஒரு மாதிரி இருக்கும். அந்த அவன் அருள் என்னன்னு உணர முடியும், அதிர்ஷ்டம்னா என்னன்னு பார்க்க முடியும். ஏன்னா உங்களுக்கு ஐந்து பன்னிரெண்டு கூடைய மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவனும் பன்னிரெண்டில் போய் மறைகிறான். அதனால தான் அதிர்ஷ்டமே இருக்காது, ஒரு புத்தி வேலை செய்யாதபடி, இல்லை வெட்டி அலைச்சல் வீண் விரயம், இல்லை மரியாதை குறைவை ஏற்படுத்திக்கிறது, வேலை தொழில் ரீதியாக இழப்புக்கள், நிம்மதி இல்லாத தன்மை வர்றது, இதெல்லாம் வரும். மெடிடேட் பண்ணுறீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. அந்த புத்தி சரியாக வேலை பார்க்கும். அப்போ பெரிய அளவுக்கு பாதிப்பு வராமல் நீங்கள் தப்பிச்சிக்க முடியும். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் சும்மா உட்காருங்கன்ற பாருங்க. அப்போ தான் நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் இருந்தால் தான் ஈகோயிஸ்டிக்காக ஏதாவது பிஹேவ் பண்ண வாய்ப்பாக போயிடும். ஏன்னா சூரியன் உச்சம் அண்டு நாலாம் இடத்துலையும் உச்சம். பெரிய வித்தைக்காரன், திறமைக்காரன், பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கணும், திமிரா ஏதாவது பிஹேவ் பண்ணிடுவீங்க. பெரியவங்க மூத்தவங்களை சிக்கல் பண்ணிடுவீங்க.
இதுவரையிலும் இந்த ஒரு இனம் புரியாத பயம், கண்டங்கள், ஒரு ஆயுளுக்கு சிக்கல் கொடுத்தவன் கொஞ்சம் விலகுறான். அவன் ஒன்பதாம் இடம் போகிறதுக்கு அதுக்கே நன்றி சொல்லேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை பார்த்துக்கணும். நீங்கள் மெடிடேட் பண்ணுறப்ப கீழே ஒரு வே உள்ள வேலைக்காரர்கள், கூட வேலை பார்க்குறவங்க, இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னர், இவங்கெல்லாம் உங்களுக்கு உங்கள் மேலே அப்படி ஒரு மரியாதை வச்சுருப்பாங்க. உங்களை அப்படி ஒரு அப்படி ஒரு இது பண்ணுவாங்க. என்ன கவனிக்கிறது, அப்படி ஒரு சேவகம் பண்ணுறதுன்பாங்க இல்லைங்களா, அடிமை போல் வேலை செய்கிற மாதிரி மாறுவாங்க. அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி கொஞ்சம் சிக்கல் வரும். அதனால தான் டைட்டில் அண்டு அறிவுறுத்தல்லையே அவன் அருளால் மட்டுமேன்றிருக்கேன். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி தான் அடிக்கடி மாறிக்கிட்டு இருக்கிறவர், வெரி ஃபாஸ்ட்டாக உள்ள கோள். அப்புறம் நிலையான மனசே இருக்காது. உங்கள் பர்சனாலிட்டியே அப்படிதான். அது ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு ஸ்டெடியாகவே இருக்காது. திடீர்னு உற்சாகமாக ஆ ஊம்பிங்க, திடீர்னு ரொம்ப சோகமாக இருப்பீங்க. அது கொஞ்சம் பார்த்துக்கணும். பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் பெரிய அளவுக்கு சிக்கல்கள் வராமல் பேரு, புகழ் அண்டு லாபத்தை அனுபவிக்க முடியும். ஏன்னா அவன்கிட்ட சரண்டர் ஆகிட்டீங்கன்னா தானாக கிடைக்கும். கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சிக்கங்க. ஏன்னா அவங்க அவங்க புத்தியை தூண்டுவதால தானே கோள்கள் நெகட்டிவான கோள்கள் வலுத்துச்சுன்னா நம்ம புத்தி அப்படி நெகட்டிவாக தூண்டி ஏதாவது பண்ணி கெடுக்க வைக்கும். நீங்கள் சரண்டர் ஆகிறப்ப ஒரு சமநிலையில் மைண்டு வந்துடும். அப்புறம் எங்கே கோள்கள் கெடுக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்கும், தப்பிச்சிக்கலாம். இதே மெடிடேட் பண்ணலைன்னா தான் பெரிய பாதகத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி ஆகிடும். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.